Hi friends, welcome to lavans Vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எறா ஃப்ரை. ரொம்ப சிம்பிள் ரெசிபிங்க இது. எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மிளகா பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெப்பர், அவ்வளோதான். இதை போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கணும். சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த எறாலாம் அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க, ஒரு half an hour to 45 minutes. அதுக்கப்புறம் பேனில் ஆயில் விட்டு அதில் எல்லாமே எடுத்து அந்த எறாலாம் எடுத்து அதில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விடணும். எறாலேருந்து கொஞ்சம் தண்ணி பிரியும். ஸோ அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். நான் தண்ணி எதுவுமே ஊற்றலைங்க, ஆனால் அந்த எறாலேருந்தே பிரிஞ்சு வரக்கூடிய தண்ணி தான் அது. பரவாயில்ல, என்னடா இப்படி ஆயிடுச்சே தொக்காயிடுமோன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். கொஞ்சம் போல் அது நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா, கிளறி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எறா வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆன ஸ்டேஜுக்கு வந்துடும். ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். ஒரு சிம்பிளான ஒரு தயிர் சாதம், ரசம் சாதம், மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் சாதத்துக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் இதோட அவுட்கம் எப்படி வந்திருக்குன்றது பாருங்கள். இதுக்கு நீங்கள் ஆயில் நல்லா விட்டு டீப் ஃப்ரைலாம் பண்ணணும்னு இல்லை, இந்த மெத்தடில் செஞ்சாலும் இந்த எறா ஃப்ரை ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கார்னிஷிங்காகவும் ஃப்ளேவருக்காகவும் கருவேப்பிலை தூவிடுங்க. ஒரு 2 கிளறு கிளறி ஆஃப் பண்ணிட்டுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் எல்லாரையும் நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, see you, tata, bye bye.